அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, பேரறிஞர் அண்ணாவுடைய தாரக மந்திரம் என்ன தெரியுங்களா? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னாலே அது பேரறிஞர் அண்ணா தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டுல அவங்களுக்கு நிகர் அவங்க தாங்க. நான் இன்னைக்கு நடந்த ரெண்டு சம்பவங்களை பார்த்துட்டு காவல்துறையை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியலைங்க. அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன் வடிவேல் மாதிரி. அதாவது இப்போ ஒரு வீடியோ நான் ரிலீஸ் பண்றேன் பாருங்களேன், நீங்க பார்த்துட்டு வாங்களேன். வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த சம்பவம் எங்க நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நெய்வாசல் பகுதியில ஜல்லிக்கட்டு போட்டி நடந்துட்டு இருக்குது. பொங்கல் முடிஞ்சு ரெண்டு மாதங்கள் ஆகி இன்னும் வந்து நம்ம தமிழ் மக்கள் ஜல்லிக்கட்டை விடுற மாதிரி இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா அந்த பகுதியில வரக்கூடிய பார்வையாளர்கள், கலந்துக்கக்கூடிய வீரர்கள், சரி இவங்க ஏதாவது ஒண்ணு வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா ஒரு முதியவர் வந்து பெட்டி கடையை போட்டுக்கிறாரு. தண்ணி பாட்டில் வச்சுக்கிட்டு பிஸ்கெட்லாம் வச்சுக்கிட்டு வித்துட்டு இருக்கிறாரு. அதற்கு தான் வந்து கடையை போட்டுக்கிறாரு. பெரிய சரவணா ஸ்டோர் அளவுக்கு அங்கே ஷோரூம் கட்டலை. வாழ்வாதாரத்துக்காக, வயிற்று பழைப்புக்காக ஒரு பெட்டி கடையை லீகலி போட்டு வச்சிருக்கிறாரு. ஆனா பாருங்க, நம்ம கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உள்ள காவல்துறைக்கு அது பொறுக்கலை. அனுமதி வாங்காம எப்படி ஐயா நீங்க போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் போய் அந்த கடையை வந்து உதச்சி துவம்சம் பண்ணி பொருளெல்லாம் தூக்கி வீசிட்டாங்க. உண்மைதானங்க, சட்டத்துல இருக்குது இல்ல, சட்டத்தை ஃபாலோ பண்ணணும்ல மக்கள். அதுக்காக தானே சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் நீங்க அனுமதி வாங்காம நீங்க கடையை போடலாமா அப்படின்னு காவல்துறை வந்து எட்டி உதைச்சது சரிதான் போல தெரியுது. அதே நேரத்துல அந்த முதியவர் அவர் வச்சிருந்த கடையை பார்க்கும் பொழுது அங்க வந்து கஞ்சா பொருட்கள்லாம் எனக்கு இருந்த மாதிரி தெரியல, கள்ளச்சந்தையில மது விற்கிறாங்கல்ல அதுவும் அங்க இருந்த மாதிரி தெரியல, கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்துன மாதிரியும் தெரியல. வயிற்று பழப்புக்காக தண்ணி பாட்டில் அடுக்கி வச்சுட்டு அந்த முதியவர் கடையை போட்டிருக்காப்புல. காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா கடையை வந்து அடிச்சு உதைச்சிட்டாங்க நம்ம காவல்துறை. அவ்வளோ கண்ணியம் கட்டுப்பாடு உள்ள காவல்துறையை நீங்கள் எந்த மாநிலத்திலும் பார்க்கவே முடியாது. இதுதான் சம்பவம் ஒன்று. ரெண்டாவது சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவதுங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாட்களாக நம்ம மாற்றுத்திறனாளிகள் வந்து ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்குல்ல எக்மோர்ல, அதற்கு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா, நீங்க மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்குல்ல, அதை வந்து எங்களுக்கு ஆறாயிரமா உயர்த்தி கொடுங்க, பத்தல அப்படின்னு கேட்குறாங்க. உண்மைதானங்க. நீங்க இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எல்லா விலையும் ஏத்திட்டீங்க.
அப்ப மாதம் மாதம் கொடுக்கக்கூடிய இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு மாற்றுத்திறனாளிகள் எப்படிங்க குடும்பம் நடத்த முடியும்? எல்லா விலையும் ஏறிடுச்சு இல்லைங்க. டிஎம்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைச்சருக்கு நாற்பதாயிரம் கோடி சொத்து இருக்குன்னுலாம் சொல்றாங்க. நாங்க என்னங்க அந்த சொத்தையை கேட்டோம், இல்லை சிஎம் பதவியை கேட்டோமா, எம்பி பதவியை கேட்டோமா? மாசம் ஒரு ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு கொடுங்க, ஒரு நாளைக்கு இரநூறுபா கூட ஆகாதாங்க செலவுக்கு. நீங்க சொல்லுங்க, இரநூறுபா செலவு பண்ணாம குடும்பம் நடத்த முடியுமா அப்படின்னு முதல்வரை நோக்கி அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. அப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த மாற்றுத்திறனாளிகளை நாயை ட்ரீட் பண்ற மாதிரி இந்த காவல்துறையினர் குண்டு கட்டாக அடிச்சு தூக்கி வேன்ல போட்டு கோயம்பேடுல கொண்டு இறக்கி விட்டுட்டாங்க. சாப்பாடு தண்ணி கொடுக்கல. சென்னை ஃபுல்லா சுத்தி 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 கூட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சென்னை தெரியாது போல தெரியுது. காவல்துறை அந்த அற்புதமான சேவையை நேற்று பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயம்பேடுல எங்க இறக்கி விட்டாங்களோ அந்த பகுதியிலே மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்துல உட்காந்துட்டாங்க. ஆறாயிரம் ரூபாய் எங்களுக்கு ஏத்தி கொடுங்க, நாங்க வேற எதுவும் கேட்கல ஐயா உங்ககிட்ட. நீங்க கொள்ளை அடிச்சதுல நாங்க பங்கு ஐயா கேட்டோம், நாங்க இல்ல சிஎம் பதவியை கேட்டோமா, எம்எல்ஏ ஆக்கிடுங்க, அமைச்சர் ஆக்கிடுங்க நாங்க சொன்னோமா? எதையுமே நாங்க கேட்கல. நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயம்பேடுல அவங்கள குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுல முக்கியமான ஒரு சம்பவம் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில தலைவர் பாலகிருஷ்ணன், முன்னாள் மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் ஐயா, அவங்களுடைய மனைவி ஜான்சி ராணி, அவங்க தான் அந்த சங்கத்துக்கு தலைவராங்க. இது நமக்கு தெரியாம போச்சு. அந்த அம்மாவை போட்டு வெளியே வெளுத்துட்டாங்க காவல்துறை. அவங்க இப்ப பார்த்தா சீரியஸா இருக்காங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து கூட்டணியில தான் இருக்கிறாங்க, டிஎம்கேவோட கூட்டணி கட்சியா இருந்தாலும் பரவாயில்லைங்க, நியாயம்னா நியாயம்தான், கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அதெல்லாம் நாங்கள் தவற மாட்டோம்னு காவல்துறை வந்து அவங்கள போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. அந்த அம்மா இப்ப ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்களா. இந்த ரெண்டு சம்பவம் அன்னைக்கு வந்து பரபரப்பான ஒரு சம்பவமா இருந்ததுங்க. காவல்துறை பார்க்கும்பொழுது சரிங்க கவர்மெண்ட் வந்து உத்தரவு போட்டாங்க, அவங்கள அப்புறப்படுத்துங்கன்னு அப்புறப்படுத்திட்டாங்க. இங்க பார்த்தீங்கன்னா அனுமதி வாங்காம முதியவர் கடையை போட்டாரு. தப்பு தான் ஐயா, சட்டத்தில் இருக்குது ஐயா, அனுமதி வாங்கி தானே ஐயா நீங்க கடையை போடணும். நாம சட்ட பிரகாரமே பேசுவோமே, கரெக்டு தானே? மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு பெயர் வச்சா மட்டும் போதாதுங்க, வாழ்க்கையை மாத்தணும். அவங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாத்தணும். பொருளாதாரம் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு முதலமைச்சர் பேசிட்டு இருக்காப்ல. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தமிழக சட்டமன்றத்துல இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணும்பொழுது கடன் மட்டுமே கடன் மட்டுமே பதினோரு லட்சம் கோடி இருக்குது. இவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது நாலரை லட்சம் கோடியாக இருந்த கடன் தொகை இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பதினோரு லட்சம் கோடியாக மாறி இருக்குது ஐந்தே வருடங்கள்ல. அப்ப இதுதான் வந்து மு க ஸ்டாலின் அவங்களுடைய திறமை போல தெரியுது. கடன் வாங்கி குடும்பம் நடத்துறதெல்லாம் ஒரு திறமை ஐயா அப்படின்னு பொதுமக்கள் கேட்கறாங்க. கடன் வாங்கி என் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு வாங்கினேன், வாஷிங் மிஷின் வாங்கினேன், இதெல்லாம் ஒரு திறமையா? நீங்க தமிழகத்துல தொழில்துறையை உருவாக்கி அதுல தமிழகத்தை வளர்ச்சி அடைய வைத்து அந்த பணம் மூலமாக நீங்க மக்களுக்கு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி நாங்க கொடுத்த மகளிர் உரிமை தொகைக்கு இவ்வளவு கடன், இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம், இதுக்கு இவ்வளவு அமௌண்ட் நாங்க கடன் வாங்கியிருக்கோம், இதெல்லாம் ஒரு பெருமையான விஷயமாங்க. சட்டமன்றத்துல உட்காந்து முதலமைச்சர்ல இருந்து இருக்கிற எல்லா டிஎம்கே அமைச்சர்களும் பாராட்டி பாராட்டி பேசிட்டு இருக்கிறாங்க. சும்மா சும்மா டேபிள தட்டிட்டு இருக்கிறாங்க.
எவ்வளவு கேவலமான வெக்கமான விஷயம் திங்க் பண்ணி பாருங்க. நாலரை லட்சம் கோடி எங்க இருக்கு, பதினோரு லட்சம் கோடி எங்க இருக்குது? இப்ப இந்த இரண்டு மாத காலத்துல கிட்டத்தட்ட ஐம்பது டெண்டர்கள் விட்டுருக்குறாங்க. கல்குவாரியில இருந்து எல்லாத்தையும் டெண்டர் விட்டுருக்காங்க. அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அடுத்த முறை ஆட்சி பிடிக்க மாட்டோம், அது நல்லா இருக்கிற வரைக்கும் சுருட்டிடுங்க அப்படின்னு உத்தரவு போட்டாப்புல போல தெரியுது உடன்பிறப்புகளுக்கு முதலமைச்சர். அதனால டெண்டர் விட்டுட்டாங்க, கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆறாயிரம் ரூபாய் உயர்த்துங்கன்றதுக்கு நாய் அடிக்கிற மாதிரி ரோட்ல போட்டு அடிக்கிறான். முதியவர், புதுக்கோட்டையில அந்த முதியவர் வயத்து பொழப்புக்காக கடையை போட்டுக்காருங்க. பாவங்க, என்னங்க அதுல சம்பாதிச்சுவார் அவரு? அனுமதி வாங்கலையா? நான் என்ன கேட்கிறேன்னா, சில கேள்விகள் மட்டும் நம்ம சட்டப்பிரகாரம் கேட்போம் நம்ம காவல்துறையிட்ட, முடிஞ்சா நீங்க பதில் சொல்லுங்க. அதாவது ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ பழனியாண்டி கரூர்ல கல்குவாரியில இருபத்தஞ்சு அடி ஆழம் தாங்க தோண்டணும். நூறு அடி தோண்டி நூறு டன் கனிம வளத்தை ஒரே ஒரு லாரியில மட்டும் நூறு டன் ஏத்தி கேரளாக்கு இந்த மாதிரி பல லாரிகளை அனுப்பிட்டு இருக்கிறாங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? காவல்துறைக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்களா நீங்க? கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் மாவட்ட கலெக்டரை வந்து அபராதம் விதித்து இருக்கிறாரு. நீங்க இருபது கோடி அதை குறைச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் அனுமதி வாங்கி தான் நீங்க செய்தீங்களா? சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க செய்தீங்களா? வேங்க வயல்ல அந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிட்டு நான் நினைக்கிறேங்க. குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை அந்த காவல்துறைக்கு. உங்க வீரத்தை வந்து வயதான முதியவர்கிட்ட போய் காமிக்கிறீங்க, மாற்றுத்திறனாளிகிட்ட காமிக்கிறீங்க, வெக்கமா இல்லையான்னு நான் கேட்கிறேன். டாஸ்மாக் பன்னெண்டு மணி தாங்க ஓப்பன் பண்ணோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலங்காத்தாலே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, சைட் டிஷ்ஷோட ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. கள்ளச்சந்தையில மது வித்துட்டு இருக்கான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னைக்கு மது வித்துட்டு இருக்கிறான். இதற்கெல்லாம் அனுமதி கொடுத்தது யாருங்க? சட்டத்துல இடம் இருக்குதாங்க? நீங்க அனுமதி கொடுத்தீங்களா? காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதாங்க? இது கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு பேர் செத்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில. காவல்துறைக்கு தெரிஞ்சு நடக்குதுன்றாங்க அந்த பகுதி மக்கள்லாம். அதுக்கெல்லாம் அனுமதி யாருங்க கொடுத்தது? அதெல்லாம் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு வருமாங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியிலிருந்து அரசு கலைக்கல்லூரி வரைக்குமே நடக்கக்கூடிய அனைத்து பாலியல் சம்பவங்களுக்கு அனுமதி யாருங்க கொடுத்தது? அதெல்லாம் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க கிட்ட உங்க வீரத்தை காட்ட உங்களுக்கு தைரியம் இருக்குதா? டி ஆர் பாலு ரெண்டு கப்பல் தான் வாங்கினன்றாரு. ஏதோ கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீயா கொடுத்தாங்க வாங்கினன்ற கதையில ரெண்டு கப்பல் தான் வாங்கினன்றாரு. ஒரு கப்பலே கிட்டத்தட்ட ஐநூறு கோடி அறுநூறு கோடி ரூபாய் சொல்றாங்க. திங்க் பண்ணி பாருங்க, பத்து கப்பல் ஓடுதுன்றாங்க அவருக்கு. கிட்டத்தட்ட ஆறு தொழிற்சாலை வச்சிருக்காராம், மது தொழிற்சாலை வச்சிருக்கிறாராம். அதெல்லாம் அனுமதியோட தான் இயங்குதாங்க. ஒரு அமைச்சருக்கு மட்டுமே நாற்பதாயிரம் கோடி சொத்து இருக்குதுன்னா இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? யார் நடவடிக்கை எடுக்கணும்? எல்லா மாவட்டங்களிலும் இன்னைக்கு கஞ்சா விற்பனை நடந்துட்டு இருக்குதுங்க, அமோகமா நடந்துட்டு இருக்கு. பள்ளி மாணவ மாணவி கையில் இன்னைக்கு கஞ்சா இருக்குது, மது இருக்குது. இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தது யாரு? அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு காவல்துறைக்கு துப்பு இருக்குதா? யாரு கஞ்சாவை உள்ள கொண்டு வராங்க, யாருங்க தயாரிக்கிறாங்க, அதை கண்டுபிடிக்க உங்களுக்கு துப்பு இல்லை. மாற்றுத்திறனாளிகிட்ட போயிட்டு உங்க வீரத்தை காமிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க. நாமக்கல்ல ஏழை மக்கள்கிட்ட டிஎம்கேவோட எம்எல்ஏயும் எம்எல்ஏ பையனும் வந்து கிட்னி திருடி இருக்காங்க. இன்னைக்கு பங்களா காரணம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது கிட்னி எடுக்கிறதுக்கு? காவலாளியா ஒர்க் பண்ண அஜித்குமார் அந்த பையனை ரெண்டு நாள் இதே காவல்துறை வச்சு அடிச்சு கொலை பண்ணாங்க. அதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? ஆத்து மணலை கடத்துறதுல பெயர் போனது யாருன்னு கேட்டீங்கன்னா டிஎம்கே கட்சி தான். அவங்க அமைச்சர்ல இருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கிறான். அவங்கள பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்லை. நான் எல்லா காவல்துறையினரும் நான் சொல்லலைங்க, நிறைய பேர் நல்லது பண்றாங்க. காவல்துறைக்கு இப்ப நான் சவால் விடுறேங்க, உங்களுக்கு தைரியம் இருக்குது, உங்களுக்கு தில் இருக்கு, திராணி இருக்குன்னா நான் முன் வச்ச அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் நீங்க நடவடிக்கை எடுங்க. பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் வந்தாங்க, ஒட்டு மொத்தமா கற்பழிச்சு கொலை பண்ணிட்டாங்க. வெளி மாநிலத்திலிருந்து படைப்பு தேடி தமிழகத்துக்கு வர முடியலங்க. அந்த அளவுக்கு நீங்க குற்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு தில்லு இல்லை, திராணி இல்லை, துப்பு இல்லை. ஆனா பாருங்களேன், மாற்றுத்திறனாளிக்கும் ஒரு வயதான ஆள்கிட்டையும் போயிட்டு வீரத்தை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய வளர்ச்சி போல தெரியுது, தமிழகத்துடைய வளர்ச்சி போல தெரியுது. தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முதலமைச்சரால முடியல. பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண முடியல. தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ண முடியல. சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடுறாங்க, அதை கொடுக்கணும்னா இவங்களுக்கு முடியல. ஆனா பாருங்க, கோடைக்கால சிறப்பு தொகையா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. யாரு கேட்டாங்க? முதலமைச்சர் வீட்டு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணாங்களா ஐயாயிரம் கொடுங்கன்னு? எந்த மக்களாவது போராட்டம் பண்ணாங்களா? நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன விஷயத்த முதல்ல நிறைவேற்றிருக்கணும். சம வேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர ஆசிரியர், தூய்மை பணியாளர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், டாஸ்மாக் ஊழியர்கள், இன்னைக்கு லாரியில ஒர்க் பண்ணக்கூடியவங்க, மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் வீதியில உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் கூப்பிட்டு கூட பேச்சுவார்த்தை நடத்த முடியல இந்த டிஎம்கே அரசாங்கத்தால. ஆனா பாருங்களேன், ஒரு கோடி முப்பது லட்சம் பேருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காப்புல முதலமைச்சர். அப்ப அப்பட்டமாக உங்களுக்கு தேவை ஓட்டு மட்டும்தான். மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஓட்டை போட்டணும், ஐயாயிரம் ரூபாய் வாங்குறீங்களா ஓட்டை போட்டுடுங்க. கடன் வாங்கி தமிழகத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு போறாங்களாம். எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அசிங்கன்றதை திங்க் பண்ணி பாருங்க. இது வளர்ச்சியாங்க? இது நாலரை லட்சம் கோடியிலேருந்து இன்னைக்கு பதினோரு லட்சம் கோடி வரைக்கும் கடனை ஏற்றி வச்சிருக்கீங்க. கஜானாவை காலி பண்ணிட்டீங்க. காலி பண்ணி கடனை நிறைச்சி வச்சிருக்கிறாங்க. கேட்டா முதலமைச்சர் சொல்றாப்புல, தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் அப்படின்றாப்புல. அதாவதுங்க ரொம்ப வருத்தமா இருந்துச்சு எனக்கு அந்த வீடியோ பார்க்கும் பொழுது. என்னங்க அந்த முதியவரெல்லாம் சம்பாதிச்சுட போறாரு, இந்த மாற்றுத்திறனாளிகள் என்னங்க கேட்டு போராடுறாங்க? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? இப்படி ரோட்ல போட்டு நாயை அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.